ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க இந்த கலெக்ஷன்ஸ் ஹெவி ரயான் குவாலிட்டியில் சைடு ஓப்பன் மாடல் குர்த்தி தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான பிராண்டட் குவாலிட்டி ஐட்டம்ங்க இதெல்லாம். இதோட சைஸ் எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ சைனீஸ் நெக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் மிரரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பர்வான ஒரு கலெக்ஷனுங்க. யார் வேணாலும் வியர் பண்ணலாம். எந்த ஸ்கின் டோனுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கலர். ஸோ இதுக்கு மேட்சிங்காக நம்மள்ட்ட லெக்கின்ஸ், பட்டியாலா, ஷால்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வெறும் four fifty. Full and full overlock ஸ்டிச்சஸோடையே வந்துடும். ஹெவி குவாலிட்டி, ஹெவி ரயானில் சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. இதுக்கு மேட்சிங்காக லெக்கின், ஷால்ஸ், பட்டியாலா எது எடுத்தாலுமே அந்த ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு வந்துடுங்க. சேம் டே டிஸ்பேச்சே பண்ணிடுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க.